பத்திரிகையாளர்களே, தொலைக்காட்சி தோழர்களே, இணையதள நண்பர்களே, புகைப்பட கலைஞர்களே, உங்கள் அனைவருக்கும் மாலை வணக்கம். கொஞ்சம் தாமதம் ஆயிடுச்சு. ஏன்னா வந்து ஆறரை மணிக்குன்னு சொல்லி ஏழே முக்காலுக்கு தான் ஸ்டார்ட் பண்ணோம். அதனால் இன்னொரு பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் முடிஞ்சிடும். எல்லாம் பெரிய பேச்சாளர் யாரும் கிடையாது. அதுக்கு முன்னாடி இந்த படத்தோட பிஆர்ஓ வெங்கட் அவர்களுக்கு கலைப்புலி ஜி சேகரன் அவர்களை சால்வை அணிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக வெங்கட்டுக்கு உறுதுணையாக இருக்கும் சத்யா அவர்களையும் உதய் அவர்களையும் மேடைக்கு அழைக்கிறோம். அவருக்கு ஜாக்வார் தங்கம் அவர்கள் சால்வை அணிவிப்பார்கள். இரு இரு உதய் உதய் உதய். அடுத்ததாக உதய் அவர்களுக்கு தருண்குமார் அவர்கள் சால்வை அணிவிப்பார்கள். தொகுத்து வழங்கும் சிவநந்தினி அவர்களுக்கு ஜாக்வார் தங்கம் அவர்கள். காளியாட்டம் படத்தோட சாங்கும் ட்ரெய்லரும் பார்த்தோம். பொதுவாக ஒரு படம் எடுத்து இந்த மாதிரி ஆடியோ ஃபங்க்ஷன் வர்ற வரைக்கும் நிறைய போராட்டங்கள் தான். படத்துக்கு தகுந்த மாதிரி நிறைய போராட்டம் இருக்கும். பெரிய படங்களுக்கு வேறு மாதிரி இருக்கும், சின்ன படங்களுக்கு வேறு மாதிரி இருக்கும். ஆனாலும் போராட்டம் போராட்டம் தான். இந்த படத்தோட கேமராமேன் சுரேஷ்குமார் அவர்களுக்கு கலைப்புலி ஜி சேகரன் அவர்களை சால்வை அணிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதுக்கு முன்னாடி இந்த காளியாட்டம் படத்துக்கு ஆடியோ ரிலீஸுக்கு வருகை தந்துள்ள நம்ம கில்டு தலைவர் ஜாக்வார் தங்கம் அவர்களையும், சமீபத்தில் நடைபெற்ற சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்ட திரைப்பட விநியோக சங்க செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள நம்ம கலைப்புலி சேகரன் அவர்களுக்கு கைத்தட்டி பாராட்டு தெரிவிப்போம். அதே மாதிரி அந்த சங்கத்தோட பொருளாளர் தருண்குமார் அவர்கள் இப்போ செலக்ட் ஆகி வந்திருக்கிறாரு.
அவங்க அப்பா வந்து ஒரு பெரிய ஃபைனான்சியர், உக்கம் சந்தன் பேர், உத்தம் சந்தன் பேர். அவரோட வாரிசு தான் அவர். சினிமாவில் வாரிசுகளுக்கு எப்பயுமே தடை இருக்காது, ஏன்னா தொழிலை கற்றுக்கிட்டு வர்றதுனால. அதே மாதிரி இளைய கம்பன், இவரோட பாட்டெல்லாம் நிறைய ஹிட்டாக இருக்குது. நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம நடித்த படத்துக்கோ இல்லை ஒர்க் பண்ண படத்துக்கோ வரமாட்டாங்க. அந்த விதத்தில் எந்த படம் கூப்பிட்டாலும் அவர் ஒர்க் பண்ண படம் படம் இல்லை ஒர்க் பண்ணாத படமாக இருந்தாலும் வர இளைய கம்பனுக்கு நம்ம ஒரு கைத்தட்டல் பாராட்டு தெரிவிச்சுக்குவோம். அதே மாதிரி இயக்குனர் ராஜா மகேஷ், அதாவது அவரும் நிறையா படம் பண்ணியிருக்கிறாரு. இப்போ வந்திருக்கிறாருன்னா இந்த படத்து மேலேயும் சினிமா மேலேயும் இருக்கிற ஒரு இதில் வந்திருக்கிறாங்கன்னா அவங்களுக்கும் நம்ம கைத்தட்டி பாராட்ட தெரிவிச்சுக்குவோம். அதே மாதிரி எங்கள் யூனியனோட முன்னாள் செயலாளர் பெரு துளசி பழனிவேல் அவர்களுக்கு நீங்கள் கைத்தட்ட மாட்டீங்க, இருந்தாலும் கைத்தட்டுங்கன்னு சொல்கிறேன். இந்த இப்போ நம்ம படம் இந்த காளியாட்டம் பார்த்தோம் இல்லையா, ஒரு சிவன் பாட்டு வந்து ஒரு ரொம்ப உருக்கமாக இருந்தது. இந்த மியூசிக் டைரக்டர் இருக்கார் இல்லையா, சார்லஸ் மெல்வின், அவர் படத்தில் பேர்லேயே பார்த்தீங்கன்னா வின்னுங்கிறத வச்சுருக்கிறாரு. அதனால் சக்ஸஸ் ஆயிடுவார் அவர். ஏன்னா அவர் பேரை சொல்லும் போதெல்லாம் நீங்கள் கை தட்டினீங்க, அதனால் உங்களுக்கு முதல்ல நான் நம்ம உங்களுக்கு நீங்களே கை தட்டிக்கிங்க. ஸோ அந்த பாட்டு எழுதின தரணி குமார்னு நினைக்கிறேன், பரணிக்குமார் பரணிக்குமார் வந்து பரணிதரன் பரணிதரன் வந்து இதுதான் ஃபஸ்ட்டு படம்னு சொல்லி சொன்னார். அவரை கண்டுபிடிச்சி பாட்டு எழுத வச்ச முதல்ல மியூசிக் டைரக்டர் தான் நம்ம நன்றி சொல்லணும். நல்லா பிரமாதமாக எழுதியிருக்கிறாரு. ஒரு சிவபக்தர்கள்லாம் உண்மையிலே அந்த பாட்டை பார்த்து ரொம்ப இதாவாங்க. இவங்களை பயன்படுத்தின முதல்ல டைரக்டருக்கு தான் நம்ம நன்றி சொல்லணும். யார்கிட்ட எந்த வேலையை கொடுக்கணும்னு சொல்லி பண்ணியிருக்கிறாருன்னா ஆதிராஜனுக்கு தான் சிறப்பாக நம்ம சொல்லணும். பொதுவாக வந்து ஆடியோ ஃபங்க்ஷனில் நிறையா சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் இருக்குது. அதுக்கு முன்னாடி நம்ம விநியோக சங்க செயலாளர் பொருளாளருக்கு ஒரு கோரிக்கையை வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த படத்து விஷயமா பேசலாம். அதாவது வருஷத்துக்கு இரநூத்தம்பது படம் வருது ஒவ்வொரு மீட்டிங்கில் நான் சொல்கிறேன். அதில் இருபத்தஞ்சி படங்கள் மட்டும் ஆர்டிஸ்ட்டு, டைரக்டர், பெரிய கம்பெனிகள் இருக்க படம் தான் வருது. மீதி இரநூத்தி இருபத்தஞ்சி படங்களும் தட்டு தடுமாறி திசை தெரியாமல் அலைஞ்சு பலவித போராட்டங்களுக்கு அப்புறம் தேட்டருக்கு வருது. அதில் வந்து சரியான ப்ரொமோஷன் இல்லை, அது இல்லைன்னு தேட்டருக்காரன்ட்ட வாங்குறது ரொம்ப இதாக இருக்குது. இப்போ நம்ம என்ன சொல்கிறோம்னா, இப்போ அவரும் இப்போ கலைப்புலி சேகரும் சாதாரண ஆள் கிடையாது. அவர் பாடலாசிரியர், இசையமைப்பாளர், தயாரிப்பாளர், டைரக்டர், கதாசிரியர், வசனகர்த்தா, திரைக்கதை ஆசிரியர், டிஸ்ட்ரிபியூட்டர் அப்படின்னு டி ராஜேந்தருக்கு அப்புறம் பல அவதாரம் எடுத்திருக்கிறார் கலைப்புலி சேகர். அவர் அவர் வந்து இப்போ சினிமாவை நேசிக்கிற ஒரு கொஞ்சம் பேரில் அவரும் ஒருத்தர். என்ன கோரிக்கைன்னா, இந்த சிறு முதலீட்டு படங்களுக்கு வந்து இடையில சில குரூப்பு உள்ளே சேர்ந்துக்கிட்டு படம் பண்ணி தரோம், நாங்கள் வந்து தேட்டர் போடுறோம் செய்கிறோம்லாம் சொல்லிவிட்டு கொஞ்சம் வேறு மாதிரி நடந்துகிட்ருக்கு. அதை வந்து நாங்கள் என்ன பண்ணுறோன்னா உங்களுக்கிட்ட சொல்கிறோம். நீங்கள் உங்கள் அசோசியேஷனில் உங்களுக்கும் கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு நானூறு பேர் ஒவ்வொரு அசோசியேஷன்லேயும் வந்து டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் இருக்காங்க, வேலை இல்லை. இதே மாதிரி தமிழ்நாடு ஃபுல்லாக city Chengalpattu, south Arcot, north Arcot, Trichy, Thanjavur, அதே மாதிரி சேலம், அப்புறம் மதுரை, ராமநாதபுரம், திருநெல்வேலி, கன்னியாகுமரின்னு ஒரு ஒம்பது டிஸ்ட்ரிபியூஷன் அசோசியேஷன் இருக்குது. நீங்கள் லீட் பண்ணி இந்த மாதிரி படங்களுக்கு அந்தந்த அசோசியேஷன் மூலமாக இந்த மாதிரி படங்களை கொடுத்து அங்கேருந்து லோக்கலில் தேட்டரில் போட்டு அதுக்காக நீங்கள் கொஞ்சம் உழைச்சி இந்த படங்களை காப்பாற்றணும்னு உங்கள்கிட்ட ஒரு வேண்டுகோள் வைக்கிறோம். ஏன்னா உங்கள் மெம்பருக்கும் அது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒவ்வொரு படத்துக்கும் ஒரு மெம்பரை கொடுங்க, நீங்கள் அவங்களுக்கு ஒரு தொழில் பண்ண மாதிரி இருக்கும். ஏன்னா டிஸ்ட்ரிபியூஷனுங்கிற ஒரு தொழிலே நசுங்கி போச்சு. மறுபடியும் மக்கள் வந்து தேட்டருக்கு தான் வர ஆரம்பிப்பாங்க. இது நிதர்சனமான உண்மை. எவ்வளோ நாளைக்கு தான் கண்ணு கெட்டு போய் ஓடிடிலையும் டிவிலையும் பார்த்துட்ருப்பாங்க. என்டர்டெயின்மெண்ட்டுங்கிறது வெளியில் வரணும், நாலு பேரை பார்க்கணும், தேட்டருக்கு போகணும், பலதரப்பட்ட மக்களை பார்க்குறது தான் என்டர்டெயின்மெண்ட்டு. ஸோ பெரிய ஸ்க்ரீனில் பார்த்தா தான் படங்கள் படம் மாதிரி தெரியும், அது வருவாங்க. அதை நீங்கள் வந்து ஆரம்பித்து வைங்கன்னு இந்த காளியாட்டம் படம் மூலமாக உங்கள்கிட்ட கோரிக்கை வச்சிடறோம். புரிஞ்சு கை தட்டினவங்க எல்லாருக்கும் நன்றி. அடுத்ததாக இந்த படத்தோட டைரக்டரு எப்பயுமே ஒரு சோகமாகவே இருக்கிறார். நேராக பார்க்கும்போது கூட கவலைப்படாதீங்க, நீங்கள் நல்லா படம் எடுத்துருக்கிறீங்க, டெஃபினட்டாக இந்த படம் வந்து உங்களுக்கு ஒரு ஒர்க் அவுட் ஆகும், நல்லா போகும். அதாவது அந்த கேரக்டராகவே வாழ்ந்துட்டுருக்கிறான்னு தெரியல, அவரே நடி அந்த படத்தில் என்ன பார்த்தோமோ அப்படியே இருக்கிறார் இவர். நேராக பார்க்கும்போது கூட அநேகமாக படம் ரிலீஸ்க்கு அப்புறம் தான் தாடி எடுப்பார்னு நினைக்கிறேன். இல்லையா? நீங்கள் வந்து மனசை தளர விட்டுறாதீங்க. கலைப்புலி சேகர் வந்து ஒரு படத்துக்கு வந்து விளம்பரம் கொடுக்கும்போது ரெண்டு வாசகம் போடுவார், போட்டிருந்தார் ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன். உங்கள் ஆசைகள் ஒரு நாள் ஈடேறும், அது பேராசையாக இல்லாதிருந்தால். உங்கள் லட்சியங்கள் ஒரு நாள் ஈடேறும், அதை நீங்கள் அலட்சியப்படுத்தாது இருந்தால்னு ஒரு வாசகம் பண்ணார். அதை வந்து இப்போ உங்களுக்கு சொல்கிறேன் நான். ஏன்னா நீங்கள் வந்து ஒரு காரியத்தில் இறங்கின பிறகு யோசிக்கக்கூடாது. இறங்குறதுக்கு முன்னாடி நிறைய தடவை யோசிக்கலாம், இறங்கிட்டு யோசிக்கக்கூடாது. நீங்கள் வந்து ஒரு நல்ல ஆரோக்கியமான படம் பண்ணிருக்கீங்க, டெஃபினட்டாக சக்ஸஸ் ஆகும். ஸோ இது இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் சொல்லிக்கிறேன். ஏன்னா மியூசிக் டைரக்டர்லாம் இருக்கிறதுனால கம்போசிங்னு ஒன்று இருக்கும். இதில் எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. கம்போசிங்கில் மியூசிக் டைரக்டர் உட்காந்துருப்பார், தபேலாஸ் இருப்பார், த கிட்டார் வாசிக்கிற இருப்பாங்க, கவிஞர் உட்காந்துருப்பாங்க. மியூசிக் டைரக்டர் டியூன் போடும்போது பாட்டு எழுதுவாங்க, அந்த டியூனுக்கு தகுந்த மாதிரி பாட்டு எழுதுவாங்க. அது மாதிரி ஒரு படத்துக்கு எம்எஸ் விஸ்வநாதன், வாலி உட்காந்து எழுத ஆரம்பிக்கிறாங்க. அப்போ எழுத ஆரம்பிக்கும் போது எம்ஜிஆர் நடிக்கிற படம் அது. அவர் வந்திருக்கிறாரு. வந்து அந்த இடத்துல பேசிகிட்டு இருக்கும்போது சின்ன ஒரு பிரச்சனை ஆகிப்போகுது வாலி சாருக்கும் எம்ஜிஆருக்கும். அப்போ என்ன சொல்கிறாருன்னா கோவத்தில், என் படத்தில் உன் பேரே வராது, நான் போட மாட்டேன்ட்டு எந்திரிச்சு போயிட்டார்.
அதுக்கப்புறம் எம்எஸ் விஸ்வநாதனும் என்ன இப்படி பண்ணிட்டீங்களே கவிஞரே அப்படின்னு சொன்னோன்னே, என் பேர் இல்லாமல் இந்த படமே வராதியா அப்படின்ட்டார் ஒரு வாலி சார். மறுபடியும் எம்ஜிஆர் வர்றாரு. வந்தோடனே இது மாதிரி சொல்கிறாருன்னு சொல்லிட்டாங்க. எப்படி என் உன் பேர் இல்லாமல் இந்த படம் வரும்னாரு. படத்தில் என் பேரே இல்லாமல் உங்கள் படமே வராது அப்படின்னாரு. மறுபடியும் சொல்லுன்னாரு. படத்தோட பேர் என்ன? உலகம் சுற்றும் வாலிபன். அந்த வாலிபனில் என் பேர் இருக்குது, என் பேர் எடுத்துகிட்டு உலகம் சுற்றும் பண்ணுன்னு ஆயிரும் அப்படின்னாரு. உடனே எம்ஜிஆர் சிரிச்சிட்டாரு. ஸோ மறுபடியும் அந்த ராசி ஆகிட்டாங்க. மறுபடியும் அதுக்கப்புறம் நிறைய சூப்பர் ஹிட் பாட்டு எழுதுனாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய கம்போசிங்லாம் நிறையா இருக்கும். அதே வாலி சார் ஒரு புது டைரக்டர்கிட்ட ஒர்க் பண்ணும்போது அந்த டைரக்டர் வந்து என்ன பண்ணிட்டாரு, சாங்கு வாலி சார் எழுதி கொடுக்குறாரு. எஸ்பி வெங்கடேஷ் தான் அதுக்கு மியூசிக் டைரக்டரு. அந்த டியூனுக்கு எழுதி கொடுத்துட்டாரு. சாங்கு பார்க்குறாரு. டைரக்டரை பார்த்துட்டு, சார் நாலாவது லைனில் இந்த வார்த்தையை எடுத்துருங்க, பன்னெண்டாவது லைனில் இந்த வார்த்தை வேண்டாம் சார் அப்படின்னு அவர் சொல்லிக்கிட்டே இருந்தார். அவர் எப்பயுமே வாலி சார் வந்து இந்த வெத்தலை பாக்கு ராஜாஜி புகையில போடுவார், போட்டு மென்று துப்பிட்டு வந்தார். வந்து உட்காந்துட்டு இங்கே வாங்க டைரக்டர்னு உட்கார வச்சார். உட்கார வச்சுட்டு, நீ என்ன என்ன தமிழ் வாத்தியாரான்னு கேட்டார். எடுத்த உடனே, இந்த பாட்டு எழுதி கொடுத்துருக்கேன், நீங்கள் காசு தர்றீங்க, இந்த பாட்டு நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு சொல்லிடுங்க, நான் வேறு எழுதி தரேன், நூறு எழுதி தரேன், அதை விட்டுட்டு எனக்கு என் வார்த்தையை திருத்துறது உன் வேலை கிடையாது அப்படின்னாரு. இல்லை கவிஞரே அப்படி இப்படின்னாரு. இல்லை இல்லை, இந்த பல்லவி நல்லா இல்லை, இந்த சரணம் நல்லா இல்லை, நீங்கள் எழுதுனதே கதைக்கு ஒட்டலைன்னு சொல்லுங்கள், நான் எழுதி தரேன் அப்படின்னாரு. அதனால் அதுக்கப்புறம் இந்த படத்தில் நான் பாட்டு எழுத மாட்டேன்ட்டு போயிட்டார். ஸோ அதுக்கப்புறம் வேறு கவிஞரை வச்சு எழுதுனாங்க. எதுக்கு சொல்ல வரேன்னா, எவ்வளவு பேரையும் கவிஞர்கள்லாம் சமாளிக்கணும் மியூசிக் டைரக்டரோட வேலை. ஏன்னா அவர் பக்குவமாக சொல்லணும். தேவா சார்கிட்ட எடுத்துட்டிங்கன்னா அது ஒரு டைப்பாக இருக்கும், ஜாலியாக இருக்கும். தேவா சார்லாம் அவர் ஆரம்ப பெட்டி வச்சுட்டு வாசிக்கும் போதே டேரக்டரை அப்படியே அந்த கண்ணாடி வழியாக பார்ப்பார். அவர் கொஞ்சம் தலையாட்டினா அதில் பிக்கப் பண்ணிடுவார். இல்லைன்னா மறுபடியும் கொஞ்சம் சரி அடுத்த டீம் போகலாம், எனக்கே பிடிக்கலன்றார். சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் அதில் நிறையா நடக்கும். இந்த மாதிரி படங்கள் வந்து காளியாட்டம் படம். ஏன்னா நான் எதுக்கு இவ்வளோ தூரம் சொல்கிறேன்னா, சும்மா நம்ம இதையே பேசிகிட்டு இருக்க வேணாம், பழைய விஷயங்களை உங்களுக்கு சொல்கிறேன். இந்த காளியாட்டம் படம் மாதிரி படங்கள் வந்து ரிலீஸ் ஆகி தேட்டரில் நல்லா ஓடினா தான் இதை பார்த்துட்டு இன்னொரு புது ப்ரொடியூசர்ஸ்லாம் படம் எடுக்க வருவாங்க. ஸோ அதனால் இந்த படங்களை ஓட வைக்க வேண்டியது உங்கள்கிட்ட தான் இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்ட ரேட்டில் நீங்கள் பார்க்கலாம். நான் அதையும் உங்ககிட்ட சொல்கிறேன். இந்த டிஸ்ட்ரிபியூட்டர் அசோசியேஷனில் சேகர் சாருக்கு வைக்கிற கோரிக்கை என்னென்னா, எல்லா படத்துக்கும் ஒரே மாதிரி டிக்கெட் ரேட்டு வைக்காதீங்க. சிறு முதலீட்டு படங்களுக்குன்னு ஒரு ஷோ டைமை ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா, இப்போ ஒரு காலையில் நூன் ஷோ அப்படின்னா இந்த இதில் வந்து சின்ன படங்கள் தான் ஒரு மென்டலி செட் ஆகிட்டாங்கன்னா அதுக்கு ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணிடுங்க. நீங்கள் கம்மியான ரேட்டில் கூட பண்ணுங்கள், நீங்கள் தப்பு கிடையாது. அதாவது பெரிய ஆர்டிஸ்ட் படம், கமர்ஷியல் ஹீரோக்கள் படங்களும் இரநூறுவா, சின்ன முதலீட்டு படங்களும் இரநூறுவான்னா பார்க்குறது கொஞ்சம் தயக்கமாக தான் இருக்கும். ஸோ அந்த இதை மட்டும் நீங்கள் பேஸ் அடிமட்டத்துலேருந்து கை வச்சிங்கன்னா சின்ன படங்களை வாழ வைக்கலாங்கிறத சொல்லி இந்த படம் மிகப்பெரிய வெற்றியடைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.